Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தலைவரை வச்சு கூலின்னு ஒரு படம் lokesh kanagaraj எடுத்துட்டு இருக்காருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தை பற்றின லேட்டஸ்ட் அப்டேட்டே ஒன்று வந்திருக்கு. படத்தில் ஸ்டோரி எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் இன்னும் 2-3 எலிமெண்ட் ஆட் பண்ணால் கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி தரப்புல இருந்து சொன்னதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. நியூஸ் வந்தது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய இயக்குனர் என்ன பண்ணுறாருன்னா இந்த படத்துக்கு மறுபடியும் ரீரேட் பண்ணுறதா ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ரஜினி படத்துக்கு ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு பெரிய டைரக்டர் வந்து ரீரேட் பண்ணுறதெல்லாம் அவருக்கு பழக்கமாக இருந்தாலும் lokesh kanagarajக்கு இது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்மால் பட்ஜெட் படம்னா பரவாயில்ல, ஒரு பெரிய பட்ஜெட் படம்னா ப்ரொடக்ஷன் ஸ்டைல்லேருந்தும் கண்டிப்பாக அந்த அழுத்தங்கிறது lokesh kanagaraj இருந்திருக்கும். அதனால தான் படத்தில் இன்னும் கொஞ்சம் நிறைய எலிமெண்ட் ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி தரப்புலேருந்து இவருக்கு கொஞ்சம் அழுத்தம் வந்திருக்கிறதாகவும், அதே மாதிரி ஒரு பெரிய டைரக்டர் கதை டிஸ்கஷனில் மறுபடியும் ரீரைட் ஒர்க் பண்ணுறதா நியூஸ் வந்திருக்கு. அப்படின்னு பார்த்தா பெரிய பெரிய பட்ஜெட் படத்துக்கெல்லாம் ஒரு பெரிய டைரக்டர் அவரோட டீம் ஒர்க்கில் அதே கதையை ரீரைட் பண்ணுறதுக்கு அமௌண்ட் வாங்கிட்டு அந்த கதையை இன்னும் மெருகேற்ற விதமாக கதையில் கரெக்ஷன் பண்ணதாக சொல்லப்படுது. ஏற்கனவே ரஜினிகாந்த் ஒரு மேடையில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, நான் ஒரு நல்ல டைரக்டரை தேடிட்டு இருக்கேன், ஒரு நல்ல ரைட்டரை தேடிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு வெளிப்படவே சொல்லியிருந்தாரு. அவர் காமெடியாக சொல்லியிருந்தாலும் அதோட இம்பேக்ட் கூலி படத்தில் கண்டிப்பாக lokesh kanagarajக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியே இருக்கணும். நீங்கள் யாரை வச்சு வேணால் கதையை ரீரைட் பண்ணிக்கோங்க, ஆனால் படம் 1000 கோடி வசூலுங்கிறது கண்டிப்பாக வந்தே ஆகும்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து lokesh kanagarajக்கு ஒரு சின்ன அழுத்தம் இருக்கதா கூறப்படுது. ஏற்கனவே கூலி படம் 2025 சம்மரில் வெளியிட போகிறதா சொல்லியிருந்தாங்க. பட் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் நடக்கிறதுனால கூலி படம் தள்ளி போகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. எப்படியோ படத்தை முடிச்சு ரிலீஸ் பண்ணால் ரஜினி ஃபேன்ஸ் கிட்டேயும் சரி ஆடியன்ஸ் கிட்டேயும் சரி lokesh kanagaraj பேர் இன்னும் பிரம்மாண்டமாக பேசப்படும். நன்றி, வணக்கம்.